ஹாய் மக்களே, வணக்கம். நான் உங்க லதா. Thank you so much. எதுக்காக தேங்க்யூன்னா, நிறைய பேர் என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, சஜஷன்ஸ் அண்ட் உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அண்ட் உங்களுக்கு என்ன மாதிரி ரெசிபிஸ் தேவையோ நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க, நான் உங்களுக்கு கண்டிப்பாக அதை போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி என்னால் என்னென்ன சிம்பிளாக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக என்னென்ன மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் டெய்லி ரொட்டீனில் பண்ண முடியுமோ நான் உங்களுக்கு அதை சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் பாருங்கள். இன்னைக்கு என்ன ரெசிபின்னு பார்த்துடலாம். நல்ல பச்சை பச்சைன்னு புளிச்சக்கீரை இருக்கு. ஸோ இதை வச்சு நம்ம ஒரு gongura துவையல் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, புளிச்சக்கீரை துவையல் தான் இது. வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூடயும் செம்மையாக இருக்கும். பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் இந்த புளிச்சக்கீரை துவையலும் சூப்பராக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க ரெசிபிக்குள்ளே போயிடலாம். புளிச்சக்கீரை துவையல் செய்ய தேவையான பொருட்கள்: புளிச்சக்கீரை ரெண்டு கட்டு, நல்லா ஒரு நாலஞ்சு தடவை அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. தண்டு போடக்கூடாது, வெறும் இலை மட்டும்தான். ஒரு இருபது காஞ்ச மிளகா, மீடியம் சைஸ் மிளகா தான். ஒரு ஃபுல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, இதை ஊற வச்சு சாறு எடுத்துக்கோங்க. அப்புறமா வெல்லம், வெல்லம் வந்து ஒரு சின்ன ஒரு உருண்டை, ஒரு லெமன் சைஸ் வெல்லம், அப்படி இல்லைன்னா பொடியா இருந்துச்சுன்னா அஞ்சு ஸ்பூன். இப்போ புளிச்சக்கீரை துவையல் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் விட்டுக்கோங்க. லைட்டா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் போதும். இதுல ஒரு ஒரு கரண்டி எண்ணெய் போட்டுக்கோங்க. ரெண்டுமே எண்ணெய் சூடாகட்டும். கடாயில பூண்டு, காய்ந்த மிளகாய் போட்டுற போறோம். இங்க எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு சின்ன ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதுல புளிச்சக்கீரை போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமா வதக்கி விடுங்க. இது வதக்கும் போதே மசிஞ்ச மாதிரி ஆயிடும். புளிச்சக்கீரை தன்மை அப்படிதான் இருக்கும். இது ஒரு சைடு நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸ்லோ ஃப்ளேம்லயே இதை ரோஸ்ட் பண்ணுங்க. மிச்சம் இருக்கிற புளிச்சக்கீரை போட்டுடலாம். வதக்கும் போதே பாத்தீங்கன்னா அது வெந்து வந்துடுது. இந்த மாதிரி தான் வரும். புளிச்சக்கீரையோட தன்மையே இப்படிதான் இருக்கும். மூணு பேட்சா போடுறேன். மிச்சம் இருக்கிற கீரையும் போட்டுடலாம். தண்ணியை நல்லா வடிகட்டி போட்டுக்கோங்க. இது வறுபட்டுருச்சு, இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். இது இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இது கல் உப்பு. உங்களுக்கு உப்பு தகுந்த மாதிரி நீங்க போட்டுக்கோங்க. ரெண்டு க ரெண்டு ஸ்பூன் தாராளமா இருக்கும்.
நல்லா வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நல்லா வதக்கிடலாம். லோ ஃப்ளேம்லேருந்து இப்போ ஹை ஃப்ளேம் பண்ணியாச்சு. இந்த தண்ணி எல்லாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிடும். இதை நல்லா மசிச்ச மாதிரியே மசிச்சு விட்டுட்டே இருங்க. அது சூப்பராக குக் ஆகிடும், பிரச்சனையே இருக்காது. மிக்சியில் போட தேவையில்லை, இது இப்படியே பண்ணிடலாம். இந்த தண்ணி வதங்குற டைம் தான் பூண்டு மிளகா கொஞ்சமா வதக்கிட்டு ஆற வச்சுட்டு பொடி பண்ணிடலாம். இது இது தண்ணி வந்து வத்துறதுக்குள்ள நம்ம அதை பொடி பண்ணிட்டு இதை சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு கால் மணி நேரத்துல இதை முடிச்சிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ரெசிபி தான் இதுவும். இப்போ நம்ம அந்த காஞ்ச மிளகாவையும் அந்த பூண்டையும் மிக்சியில அரைச்சிடலாம். மிளகாவையும் பூண்டையும் அரைச்சாச்சு, அந்த போட்டுடுறோம். இப்போ சேர்த்ததை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு ஃப்ளேவர் பச்சை வாடை போகும்போது இந்த மசாலாவும் குக் ஆயிடும். ஏற்கனவே காஞ்ச மிளகா போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் மிளகாவும். ஹாய் மக்களே, புளிச்சக்கீரை பர்ஃபெக்டா ரெடியா இருக்கு. ஆந்திரா ரெசிபி நம்ம ஊர் ஸ்டைல்ல சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. நல்ல குக் ஆயிருக்கு, நல்லா மேஷ் ஆயிருக்கு, அதாவது நல்லா மசிஞ்சு குக் ஆயிருக்கு. ஆஹா, அள்ளுது அப்படின்ற மாதிரி இருக்கு. பர்ஃபெக்டா இருக்கு. புளிப்பு கரெக்டா இருக்கு, காரம் பர்ஃபெக்டா இருக்கு, போட்ட உப்பு கரெக்டா இருக்கு, ரேஷியோ ஆசமா இருக்கு டேஸ்ட். இது வந்து தோசை, இட்லி, தயிர் சாதம் சரியான காம்பினேஷன். சாப்பிட்டு நீங்களும் உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பா சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை கண்டிப்பா மீட் பண்றேன். Until then, see you, tata.
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.